வணக்கம். ஒரு தீப்பொறி பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். உங்களோடு இணைந்திருக்கும் நான் சகாயதவன் ஹேமதேவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பதுளை, நுவரெலியா மாவட்டங்களுக்கு மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பாடசாலை காலணி வவுச்சர்களின் செல்லுபடியாகும் காலம் நீடிப்பு. இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் அடுத்த வாரம் முதல் விற்பனை. கொலை சம்பவம் ஒன்று தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் மூன்று பேர் கைது.
தொடர்பான உள்நாட்டுச் செய்திகள். பதுளை நுவரெலியா மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக இரண்டு மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை மாவட்டத்தில் பசறை, ஹாலிஎல, பதுளை கந்தகட்டிய, ஊவ பரணகம, மேகஹிவுல மற்றும் சொரணாதொட ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளும், நுவரெலியா மாவட்டத்தில் வலப்பனை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளும் அவதானத்துடன் இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு இன்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணி முதல் நாளை மதியம் பன்னிரண்டு முப்பது மணி வரை அமுலில் இருக்கும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
மின்சார இணைப்பை வழங்கும் போது அனைத்து நுகர்வோரிடம் இருந்தும் வசூலிக்கப்படும் பாதுகாப்பு வைப்பு தொகைக்கான வருடாந்த வட்டியை செலுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மின்சார இணைப்புகளை வழங்கும் போது அனைத்து நுகர்வோரிடமிருந்தும் வசூலிக்கப்படும் பாதுகாப்பு வைப்பு தொகைக்கான வருடாந்திர வட்டியை செலுத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை இதனை செலுத்த வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை மின்சார சபையால் மின்சார இணைப்பு வழங்கப்படும் போது நுகர்வோரிடமிருந்தும் பெறப்படும் இந்த பாதுகாப்பு வைப்பு தொகைக்கு செலுத்தப்பட வேண்டிய வருடாந்த வட்டி தொகையை நுகர்வோருக்கு செலுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உயர் நீதிமன்றத்தால் இலங்கை மின்சார சபைக்கு இவ்வாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முப்பதாம் திகதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சீராக்கல் மனுவில் குறிப்பிடப்பட்டவாறு இலங்கை மத்திய வங்கியால் செலுத்தப்படும் பதினொன்று தசம் அறுபத்தேழு வீத வருடாந்திர வட்டியினை உள்நாட்டு மின்சார நுகர்வோருக்கும் ஏனைய மின்சார நுகர்வோருக்கும் செலுத்த வேண்டும் என எஸ் துரை ராஜா, சோபித ராஜகருணா ஆகியோர் உள்ளடங்கிய மூவர் கொண்ட நீதிபதிகள் அமர்வு உத்தரவிட்டது. இலங்கை மின்சார சட்டத்தின் மூன்றின் இருபத்தி எட்டு பிரிவின்படி பெறப்பட்ட வருடாந்திர வட்டி தொகையை நுகர்வோருக்கு செலுத்துமாறு மின்சாரம் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி நுகர்வோர் சங்கம், அந்த சங்கத்தின் தலைவர் மகேஷ் பண்டார லங்கசிங்க மற்றும் செயலாளர் பிரசாத் பாதிய அமரகோன் ஆகியோரால் தாக்கல் செய்யப்பட்ட மனித உரிமை மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்தது.
பாடசாலை காலனி வவுச்சர்களின் செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது.
பாடசாலை காலணிகள் வழங்குவதற்கான வவுச்சர் சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. அறிக்கையொன்றை வெளியிட்டு கல்வி அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குறித்த வவுச்சர் சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபதாம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னர் அவற்றின் செல்லுபடியாகும் காலம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்று முடிவடையும் என குறிப்பிடப்பட்டிருந்தது.
இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் அடுத்த வாரம் முதல் விற்பனை செய்யப்பட உள்ளது. ஜப்பானில் இருந்து நேற்று ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு வந்த நூற்று தொண்ணூத்தி ஆறு கார்கள் இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்ட பின்னர் அடுத்த வாரம் முதல் விற்பனைக்கு வரும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி வெகனார், அல்டோ, டொயோட்டா யாரிஸ் மற்றும் வெசல் உள்ளிட்ட பல வகையான வாகனங்கள் ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. வெகனார் கார் ரூபாய் ஆறு தசம் ஐந்து முதல் ஏழு தசம் ஐந்து மில்லியன் வரையிலும், ஆர் எஸ் கார் எட்டு முதல் பத்து மில்லியன் ரூபாய் வரையிலும், வெசல் வகை கார் ரூபாய் ஒன்று தசம் ஆறு முதல் இரண்டு மில்லியன் வரையிலும் விற்கப்படும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மனோஜ் தெரிவித்துள்ளார். புதிய தூதுவர் ஒருவர் மற்றும் உயர்ஸ்தானிகர் ஒருவரின் நியமனத்திற்கு உயர் பதவிகள் பற்றிய குழுவின் பரிந்துரை வழங்கப்பட்டுள்ளது.
புதிய தூதுவர் ஒருவர் மற்றும் உயர்ஸ்தானிகர் ஒருவரின் நியமனத்திற்கு உயர் பதவிகள் பற்றிய குழுவின் பரிந்துரை வழங்கப்பட்டது. அதற்கமைய ஆஸ்திரேலியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகராக வை கே குணசேகரவின் பெயரை உயர் பதவிகள் பற்றிய குழு பரிந்துரைத்துள்ளது. அத்துடன் பஹ்ரைன் ராச்சியத்திற்கான இலங்கை தூதுவராக திருமதி எஸ் எஸ் திசாநாயக்கவின் பெயரும் உயர் பதவிகள் பற்றிய குழுவினால் பரிந்துரைக்கப்பட்டது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் கூடிய உயர் பதவிகள் பற்றிய குழு கூட்டத்தில் அமைச்சர்களான பிமல் ரத்னநாயக்க, ஹினிதும சுனில் செனவி, குமார ஜெயக்கொடி, பிரதி அமைச்சர் ஹன்சக விஜேமுனி, பாராளுமன்ற உறுப்பினர் நிஹால் அபேசிங்க ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கொலை சம்பவம் ஒன்று தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் தாது ஓய பகுதியில் மூன்று பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கொலை சம்பவம் ஒன்று தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் தலாது ஓய பகுதியில் மூன்று பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். தலாது ஓய உடுதனிய பகுதியில் உள்ள வீட்டிற்குள் புகுந்து எழுபது வயதுடைய பெண் ஒருவர் கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டு வீட்டிலிருந்து சொத்துக்கள் மற்றும் தங்க நகைகளை கொள்ளையிடப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணையின் போது இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர்கள் முப்பத்தி நான்கு, முப்பத்தி ஆறு மற்றும் நாற்பத்தொரு வயதுடையவர்கள் என்றும் மடவள மற்றும் அக்குரணி பிரதேசங்களை சேர்ந்தவர்கள் என்றும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களிடம் மேலும் விசாரித்த போது கொள்ளையிடப்பட்ட தங்கப் பொருட்களில் சில உக்குவெலவில் உள்ள தங்கம் வாங்கும் இடத்திற்கு விற்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. சம்பவம் தொடர்பில் தலாதுஓய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
போலீஸ் அதிகாரிகளுக்கு தனியான சம்பள கட்டமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
போலீஸ் திணைக்களத்திற்கு தனியான சம்பள கட்டமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இன்று பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போது அதற்காக தற்போது திட்டங்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். அத்துடன் எந்தவொரு போலீஸ் அதிகாரியின் அல்லது அரச ஊழியரின் சம்பளத்தையும் குறைக்கவில்லை எனவும் பல வருடங்களுக்கு பின்னர் அடிப்படை சம்பளத்தை உயர்த்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் ஒரு தீப்பொறி செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.